அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையெல்லாம் வெற்றியை தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா பனி இஸ்ராயில் பதினேழு, பாகம் பதினஞ்சு, வசனம் தொண்ணூற்றி மூணு. அல்லது மிக்க அழகான பொன்னாலாகிய ஒரு மாளிகை வீடு உமக்கு ஆகும் வரை, அல்லது வானத்தில் நீர் உயர்ந்து செல்லும் வரை உம்மை விசி விசுவாசிக்க மாட்டோம். இன்னும் நாம் ஓதக்கூடிய ஒரு வேதத்தை நீ நேராக நம்மீது இறக்கி வைக்கும் வரை நீர் வானத்தில் ஏறியதை நம்பவே மாட்டோம் என்றும் கூறுகின்றனர். அதற்கு என் இரட்சகன் மிக பரிசுத்தமானவன், நான் அல்லாஹ்வின் தூதனாகிய ஒரு மனிதனாகவே தவிர இருக்கின்றேனா இருக்கின்றேனா என்று நீர் கூறுவீராக இருக்கின்றேனே என்று நீர் கூறுவீராக. தொண்ணூற்றி நாலு. மனிதர்களை அவர்களிடம் நேர்வழி வந்த சமயத்தில் அல்லாஹ் ஒரு மனிதனை மனிதர் மனிதரையா தன் தூதராக அனுப்பி வைத்தான் என்று அவர்கள் கூறுவதை தவிர அவர்கள் விசுவாசம் கொள்வதை வேறு எதுவும் தடுக்கவில்லை. மனிதர்களை அவர்களிடம் நேர்வழி வந்த சமயத்தில் அல்லாஹ் ஒரு மனிதனையா தன் தூதராக அனுப்பி வைத்தான் என்று அவர்கள் கூறுவதை தவிர அவர்கள் விசுவாசம் கொள்வதை வேறெதுவும் தடுக்கவில்லை. தொண்ணூற்றி அஞ்சு. அதற்கு நீர் கூறுவீராக, பூமியில் மலக்குகள் வசித்து வசித்திருந்து அதில் அவர்கள் நிம்மதி உடையோராக நடந்து திரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக நாம் வானத்திலிருந்து ஒரு மலக்கையே நம்மிடம் தூதராக அவர்களிடம் இறக்கி வைத்திருப்போம். எனினும் அவர்கள் மனிதர்கள் மனிதர்களாக இருப்பதனால் ஒரு மனிதரே தவிர அவர்களுக்கு தூதராக வரமாட்டார். தொண்ணூற்றி ஆறு. இன்னும் நீர் கூறுவீராக, எனக்கும் உங்களுக்கும் இடையில் உண்மையை நிலைநிறுத்த சாட்சியாக அல்லாஹ் ஒருவனே போதுமானவன். ஏனென்றால் நிச்சயமாக அவன் தன் அடியார்களை பற்றி நன்குணர்பவனாக சாட்சியாக இருக்க யாவற்றையும் பார்ப்பவனாக இருக்கின்றான். தொண்ணூற்றி ஏழு. மேலும் அல்லாஹ் எவரை நேர்வழியில் செலுத்துகின்றானோ அவர்தாம் நேர்வழியில் பெற்றவராவார் நேர்வழி பெற்றவராவார். எவர்களை அல்லாஹ் தவறான வழியில் விட்டுவிடுகின்றானோ அவர்களுக்கு அவனையன்றி வேறு உதவியாளரை நீர் காண மாட்டீர்.
மேலும் அவர்களை குருடர்களாகவும் ஊமையர்களாகவும் செவிடர்களாகவும் ஆக்கி அவர்கள் தங்கள் முகங்கள் மீது குப்புற வரும்படி செய்து அவர்களை மறுமை நாளில் ஒன்று சேர்ப்போம். அவர்கள் தங்கும் இடம் நரகந்தான். அதன் நெருப்பானது தணியும் போதெல்லாம் அது கொழுந்து விட்டு எரிவதை அவர்களுக்கு பின்னும் நாம் அதிக அதிகப்படுத்துவோம். தொண்ணூற்றி எட்டு. நிச்சயமாக அவர்கள் நம் வசனங்களை நிராகரித்து விட்டனர் என்பதாலும் அன்றியும் எலும்புகளாகவும் மக்கிவிட்டதாகவும் நாம் ஆக்கிவிட்டாலும் நிச்சயமாக நாங்கள் புதிய படைப்பாக உருவாக்கப்பட்டு எழுப்பப்படுவர்கள் எழுப்பப்படுபவர்களா என கூறியதாலும் அது அவர்களுக்குரிய கூலியாகும். தொண்ணூற்றி ஒன்பது. நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் படைத்தானே அத்தகைய அல்லாஹ் மறுதடவையும் முன்னிருந்த அவர்களைப் போன்ற போன்றே படைக்க ஆற்றலுடையோன் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? மேலும் இதற்காக அவர்களுக்கு ஒரு தவணையும் ஏற்படுத்தியிருக்கின்றான். அதில் யாதொரு சந்தேகமும் இல்லை. ஆகவே அநியாயக்காரர்கள் நிராகரிப்பை தவிர வேறு எதையும் ஏற்பதில்லை. நூறு. நபியே, நீர் கூறுவீராக, என் இரட்சகனின் அருட்களஞ்சியங்களை நீங்களே சொந்தப்படுத்தி கொண்டிருப்பீர்களானால் அப்பொழுது அது செலவாகி விடுவதை பயந்து எவருக்கும் எதையும் கொடுக்காது நீங்கள் தடுத்துக் கொள்வீர்கள். மனிதன் பெரும் உலோபியாகவும் இருக்கின்றான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் தந்தருள்வானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலகம் கல்வியும் லேசான முறையில் தந்தருள் அல்லாஹ். எங்கள் எங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கிடியா அல்லாஹ். எங்கள் கவலைகள் அனைத்தையும் போக்கிடியா அல்லாஹ். எங்களிடம் யார் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னார்களோ அவர்களின் ஹலாலான ஹாஜத்தெல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். பைத்துல் முகத்தஸை முழு பாலஸ்தீனத்தையும் எங்களுக்கு வெற்றியாக்கி கூடிய அல்லாஹ். அநியாயக்கார சோ அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை சோதனைக்கு உள்ளாக்கி விடாதே அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை பாதுகாத்துறை அல்லாஹ். எங்கள் மீது உன் அருளை பொழியச் செய் அல்லாஹ். அல்லாஹ், யார் யாருக்கெல்லாம் கை கால் போயிருக்கோ, யார் யாரெல்லாம் இன்னும் உலகத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் தன்னுடைய பிடிச்சவங்களை இழந்திருக்காங்களோ அல்லாஹ் அவங்களுக்கெல்லாம் நல்ல சமாதானத்தை கொடுத்து எல்லாம் நிம்மதியை கொடுத்து அவர்கள் மரணிக்கும் வரையும் அந்த கவலையானது எதுவுமே இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை கூடிய அல்லாஹ். ஈருலகிலும் நாங்கள் முந்தியவர்களாக வாழக்கூடியவர்களாக ஆக்கி வை அல்லாஹ். அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் தந்தல் ரஹ்மானே. எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் நிறைவேற்றி வை அல்லாஹ். எல்லாம் வரக்கூடிய ரமலானை நாங்கள் பொருந்துக்கக்கூடியவங்களாகவும் ரமலான் எங்களை பொருந்துக்கக்கூடியதாகவும் ஆக்குவே அல்லாஹ். சிறப்பான ரமலான் ஆக்கவே அல்லாஹ். இந்த ஸ்ரீ ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, கண்டிப்பாக அதிக அதிகம் ஸலவாத் ஓதுங்க, சூரா கஹ்ஃப் ஓதுங்க, உங்கள் துவால எங்களையும் சேர்த்துக்கோங்க.